வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறை தண்டனை, அவர் வந்து திகார் ஜெயில் அடைக்கப்படுகிறார். அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஆலோசனை போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சிறையில் இருந்து கொண்டு இவர் ஆட்சியை நடத்த முடியுமா? இதற்கு முன்னால் இந்த மாதிரி முகாந்திரம் இல்லை. ஆனால் சிறையில் இருந்தபடி ஆட்சியை நடத்துவதற்கு எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லை. ஆனாலும் இங்கே வந்து அதிகாரிகளை பார்க்கணும், இங்கே இருக்கக்கூடிய உத்தரவுகள் போகணும். ஏன்னா சிறைத்துறை வந்து மாநில அரசு கண்ட்ரோலில் தான் இருக்குது. இருந்தபோதும் நீதிமன்றத்திட்ட அனுமதி வாங்கணும். அது உடனே நடக்கக்கூடிய காரியமா அப்படின்னு ஒரு பெரிய சிக்கல் எழுது. ஆம் ஆத்மி மற்ற எந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்தாமல் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் அவர் இந்த அளவுக்கு பண்ணாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்கனவே சொன்னோம், வெளியில் வந்து விடுவார் அப்படின்னா முதலமைச்சர் கூட சொன்னார், தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியில் வந்துடுவார். நம்ம சொல்லும் போது நம்ம சொன்னோம், இல்லைங்க PML act வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க தொடர்ந்து. இவரை வந்து என்னைக்கு வந்து இடி வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்துதோ அன்னைக்கே இன்னொருத்தருக்கு வந்து அதே ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து ரெய்டு விடுறாங்க. கோவாவில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி தலைவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் உள்ளே இருக்கணுங்கிறது ஒரு கொள்கை முடிவு எடுத்துட்டாங்க பிஜேபி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக இன்னைக்கு இதை வந்து யாருமே யோசிக்கலை. அதாவது இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால் தரப்பு வந்து ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது, எப்படியும் வந்துடுவார் அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லைன்னா என்னங்கிறத அவங்க யோசனை பண்ணி வச்சுருப்பாங்க. இதை அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. நம்ம விசாரித்த வரைக்கும் அவங்க மனைவியை வந்து முதலமைச்சராக்குவதற்கு வாய்ப்பு சற்று குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து எப்படி கையாளுறது, அதாவது வந்து சிறையில் இருந்தாலும் நான் முதலமைச்சராக தான் இருப்பேன் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிறது ஏற்புடையதா? ஏன்னா மக்கள் நலன் தான் முக்கியங்கிறாரு, முதலமைச்சர் பதவி விட்டு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி கோஷம் வரும். அதனால் அடுத்த முதல்வர் விரைவில் பதவி ஏற்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது அவங்க கட்சியிலேருந்து. ஒன்று. இன்னொரு விஷயம், ஐடி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்றைக்கி உச்சநீதிமன்றம் இனிமேல் இந்த மாதிரி நடவடிக்கைகள் தேர்தல் நடக்கும்போது உபயோகப்படுத்தக்கூடாது. அதாவது வந்து நோட்டீஸ் அனுப்புறது, ஐடி வந்து இவங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், இவங்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் இல்லைன்ட்டாங்க, திரிணாமுல் காங்கிரஸ்க்கு அனுப்புனாங்கல்ல, அதெல்லாம் இனிமேல் அனுப்பக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் இனிமேல் எந்த கட்சிக்கும் வந்து ஐடி வந்து உடனே ஃபைன் கட்டுங்க அது கட்டுங்கன்னு சொல்ல முடியாது. ஒன்று. இன்னொன்று, 1700 கோடி ரூபா வந்து காங்கிரஸ் கட்ட சொன்ன, காங்கிரஸை வந்து ஐடி கட்ட சொன்னிச்சு, அதுவும் தேர்தல் வரை கட்ட வேணான்ட்டாங்க. இப்போ ரெண்டு விஷயம், 1700 கோடி கட்டாமல் இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஏற்கனவே இந்த ஃப்ரீஸ் பண்ண அக்கௌண்ட்டை வெளியில் விடுவாங்களா இல்லையான்னு தெரியல. அதற்கும் உச்சநீதிமன்றம் ஒரு கிளாரிட்டி கொடுக்கும் நம்புகிறோம். இப்போ காங்கிரஸோட ப்ரேயர் என்ன, எங்கிட்ட ஏற்கனவே இருந்தால் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுங்க, எலெக்ஷன் முடிஞ்சோன்னா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு கேட்பாங்க. அது அநேகமாக ஒப்புக்கொள்ளப்படும் நினைக்கிறோம். இது காங்கிரஸ் கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா உச்சநீதிமன்றம் தலையிட்டு இன்றைக்கி ஐடிக்கு வந்து சொன்னது வந்து பார்க்கலாம். இதைக்கு நடுவில் ஐடியோட இயக்குனர் இன்றைக்கி வந்து முக்கிய புள்ளிகள், டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியை சந்திக்க போவதாக ஒரு தகவல் பரவிட்டு இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒன்று. இன்னொன்று, ஈடியும் இனிமேல் வந்து போட்டு பெரிய லெவலில் வந்து நிறையா தமிழ்நாட்டிலலாம் வந்து ரைடு விட்றான்னு சொன்னாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் ரைடு விடுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஐடிக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லியாச்சு, இப்போ ஈடிக்கும் இனிமேல் யார்கிட்டையும் நீங்கள் ரைடு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அரசியல் கிழமை மாதிரி யாருமே பயப்பட மாட்டாங்க. எடப்பாடிலாம் உடனே திட்ட ஆரம்பிச்சிருவார். அதனால் அந்த விபரீத முயற்சிக்கு இன்றைக்கி வந்து பிஜேபி போகாது. அப்படி தூக்கிறதா இருந்தால் இப்போ தூக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எலெக்ஷனுக்கு ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னாடி தான் ரைடு விடுவாங்க. இப்போ விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எல்லாத்தோட முக்கியம், நேற்று இந்தியா கூட்டணி வந்து அந்த பேரணி, அதை தொடர்ந்து காலையில் வந்து எழுதின தலையங்கம், இன்றைக்கி ஆங்கில ஊடகங்களில் தலையங்கமே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறதுன்னு மக்களுக்கு சொன்னதே பெரிய பலம். இன்னொன்று, அதில் பேசக்கூடிய தலைவர்கள் எல்லாமே நாங்கள் கெஜ்ரிவால் பின்னாடி நிற்கிறோம், அவருக்கு இழைக்கப்பட்டது அநீதி அப்படின்னு சொன்ன விதம். இன்னொன்று, கூட்டணியில் வந்து மும்பையில் வந்து ஒரு தொகுதியில் வந்து ஆம் ஆத்மி இது நம்ம உத்தவ் தாக்கரேக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் இல்லாமல் உத்தவ் தாக்கரே நேற்று பேசிய விதம் மிக மிக பாராட்டத்தக்கது. எல்லாருமே பேசிய விதம் பாராட்டத்தக்கது. அது அகிலேஷ் யாதவ்லேருந்து மொத்தமாக எல்லாருமே இன்றைக்கி இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய வலு சேர்க்கிற மாதிரி நேற்று பேசினாங்க. அது வந்து இன்றைக்கி வந்து தேசிய அளவில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகாத ஒரு விஷயம், அதாவது வந்து பிரதமர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிறாரு, கச்சத்தீவை வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு நுட்பமான விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மோடி அவர்கள் பொய் சொல்கிறாருன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து யூபியில் வந்து கசங்காபாத் ஏதோ ஒரு ஊர் பேர், அந்த நாட்டை அந்த ஊரை வந்து இவர் கொடுத்துட்டாரு, எது கன்சிராம் கொடுத்தாரு, யாரோ ஒருத்தர் கொடுத்தாருன்னு மோடி சொன்னால் இங்கே இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டாங்களா அப்படியா அப்படின்னு கேட்போம்ல. ஏன்னா நமக்கு அந்த ஊரை பற்றி தெரியாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த பேப்பர் படிக்கிறவங்க, தொலைக்காட்சி பார்க்குறவங்க, ஒவ்வொரு நாளும் அரசியலை பார்க்குறவங்களுக்கு இது புரியும். ஆனால் யூபியில் போயிட்டு இந்திரா காந்தியும் திமுகவும் சேர்ந்து ஒரு விஷயத்த இந்தியாவுடைய ஒரு பகுதியை வந்து இதுக்கு நம்ம இலங்கைக்கு கொடுத்துட்டாங்கன்னா, ஐயோ இலங்கைக்கு கொடுத்துட்டாங்களா, என்னன்னா இது மெட்டீரியல் ஆகுமா இல்லையான்னே தெரியாமல் ஆகும்னு நினச்சிட்டு அவர் பேசுகிறாரு. ஆனால் என்னென்னா எப்பயுமே ஒரு 30 40 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க மேட்ரை இப்போ கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னீங்கன்னா நேற்று நடந்த மேட்டரையே மக்கள் மறந்துடுறாங்க. இல்லை 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு இஷ்யூன்னு பேசுகிறாருன்னா ஒன்று தெரிஞ்சுக்கலாம், அவருக்கு பயம் வந்துருச்சு. ஒன்று, பேசுகிறதுக்கு மேட்ரு இல்லை. ஏன்னா உதயநிதி சனாதனத்தை பற்றி பேசினார், அதை வச்சு ஒரு 10 நாள் ஓட்டணும். அதுக்கப்புறம் நம்ம இவர் ராகுல் காந்தி சக்தியை பற்றி பேசினார், அதை வச்சு ஒரு 2 நாள் ஓட்டணும். அதுக்கப்புறம் இங்கே இருக்க ஒரு அமைச்சர் வந்து இந்தியா வந்து ஒரு காலத்தில் இந்தியானா ஏதோ தூரம் இருக்க ஊருன்னு சொன்னாங்கன்னு அதை வச்சு ஒரு 10 நாள் ஓட்டணும். இப்போ மேட்ரு இல்லை, கண்டென்ட் இல்லாமல் இப்போ பிரைம் மினிஸ்டர் என்ன பேசுவார்? ஏற்கனவே மோடி பரிவார், மோடியின் குடும்பம் எல்லாம் சொல்லியாச்சு, எல்லா உருட்டு உருட்டியாச்சு. இனிமேல் என்ன பண்ணுறது? ஏதோ ஒரு மேட்ரு வேணும். யூபியில் வளர்ச்சி திட்டங்களை பண்ணித்தரேன், ஏதோ ஒன்று சொல்லணும், இல்லை ஏற்கனவே சொன்ன திட்டையாவது சொல்லணும். எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. என்ன பண்ணலாம்? கச்சத்தீவு ஆரம்பிச்சலாம். நல்லாவே தெரியுது இது கூர் மழுங்கிய ஒரு ஆயுதம், இதை வேலைக்கே ஆகாத ஆயுதம். திடீர்னு இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை உடனே எடுக்கிறாரு, ஜெய்சங்கர் உடனே. நான் ஏங்க மெட்டீரியல் ஆகுமாங்க இந்த மேட்ரு? இன்னைக்கு இந்தியாவுடைய முக்கியமான விஷயம் என்ன? தேர்தலில் மோடி வரணுமா வரக்கூடாதா? அதை மாற்றத்துக்கான வேலை எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப தெளிவாக மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நேற்று இந்தியா கூட்டணியில் கொடுக்கப்பட்ட கேரண்டி, இந்தியா கூட்டணியில் சொல்லப்பட்ட தகவல்கள் பாருங்கள். ஹேமந்த் சோரனை உள்ளே வச்சுட்டாங்க, அந்த அவங்க மனைவி வந்திருக்காங்க, அந்த ஏரியாவில் எப்படியான இம்பாக்ட் ஏற்படுத்தும். கெஜ்ரிவால் மனைவி வந்திருக்காங்க, அந்த ஏரியாவில் எப்படியான விளைவுகளை ஏற்படுத்தும். இன்னும் உங்களால் கெஜ்ரிவால் மேலே முழுமையான குற்றச்சாட்டை சுமத்த முடியல, அவர் மேலே இந்த ஆதாரம்னு சொல்ல முடியல. இன்னும் தெளிவாக பார்த்தீங்கன்னா அவர் மேலே யார் குற்றம் சாட்டினாரோ அவருடைய பையனுக்கு தெலுங்கு தேசத்தில் நீங்கள் சீட்டு கொடுத்துருக்கீங்க. எப்படி கொடுத்தீங்க? இந்த கேள்விலாம் வருது இல்லை இன்னைக்கு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் ஏகப்பட்ட உருட்டு மோடி அவர்கள் உருட்டிட்டு இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எல்லாம் கண்டனம் தெரிவித்தாலும் இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இவர்கள் ஆளுநரை வைத்து இப்படித்தான் அரசாங்கத்தை நடத்துவார்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இவர்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. முதல்ல 400ன்னாங்க, 400 வராதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. 300ன்னாங்க, 300ம் வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்? ஏதோ ஒன்று பண்ணணும், மதம் பிடிச்ச யானை ஏதோ ஒன்று பண்ணணும், கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே வச்சிருவோம். அடுத்து என்ன பண்ணலாம்? காங்கிரஸ், சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி இவங்களெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு போகாமல் தடுக்கணும். என்ன பண்ணணும்? இல்லை அவங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடணும். அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணால் எப்படி போவாங்க? அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருப்பாங்க ஒழிய இந்த பக்கம் வரமாட்டாங்க. இந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி போட்டால் அவங்க அதிலேயே கவனம் செலுத்தவங்களே பிரச்சாரத்துக்கு போக மாட்டாங்க. ஆம் ஆத்மியா ஒரு முடக்கியாச்சு, காங்கிரஸை முடக்கியாச்சு, வேறு என்ன பண்ணணும்? இன்னும் இவங்களுக்கு என்ன பையன் உச்சநீதிமன்றம் போயிடுவாங்கன்னு உச்சநீதிமன்றம் இன்றைக்கி வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய இடி இருக்குச்சு. இதில் நுட்பமான விஷயம், இனிமேல் ஐடி அதிகாரிகள் இவங்க சொல்கிற மாதிரி வேகமாலாம் போட மாட்டாங்க. ஏற்கனவே எஸ்பிஐ ஆடி போய் உட்காந்துருக்குது, அந்த 10,000 கோடி என்னன்ட்டு. அங்கே இருக்கக்கூடியவங்களாம் என்ன நிலைமையில் இருப்பாங்க? 10,000 கோடி நாளைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைச்சதுன்னா ED director, SBI director, IT டைரக்டர்லாம் இன்னும் அதே பொசிஷனில் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கு தெரியும் இனிமேல் நம்மளை மாற்ற போகிறாங்கன்னு. ஆனால் அதற்கு அடுத்த இடத்துல இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் இப்போ விழிச்சுக்குவாங்க, பரவாயில்லப்பா நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அடுத்து மோடி வந்தால் நம்ம ரெண்டாவது இடம் தான், அதே இந்தியா கூட்டணி வந்தால் நம்ம இந்த இடத்துக்கு போகலாம் நினைப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? இனிமேல் இந்த புலனாய்வு அமைப்புகளை வைத்து மிரட்டுவது அப்படிங்கிறது வெகுவாக குறையும். குறிப்பாக இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொல்கிற விஷயத்தை பார்க்கும்போது இனிமேல் அரசியல் கட்சிகள் நிம்மதியாக இருக்கலாம், யாருக்கும் நோட்டீஸ் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த 1700 கோடி அது ரொம்ப சூப்பரான விஷயம். இன்னும் குறிப்பாக பிரியங்கா காந்தி தொடர்ந்து சொல்கிறது, ஒருத்தர் பேசினா பரவாயில்லைங்க, இன்றைக்கி ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாரும் பேசுகிறாங்க. இன்னும் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் வரக்கூடிய சரிவு, உத்தரப்பிரதேசத்தில் ஞாயிற்றுக்கிழமை இந்த போன நேற்று ஒரு பெரிய ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் சார்பாக மக்கள்கிட்ட கருத்து கேட்குறாங்க.
இந்தியா கூட்டணி இன்றைக்கி வந்து போடுது, நான் பார்த்துருக்கோம். ஏன்னா நான் வந்து இந்தியா கூட்டணி நிறைய பேர் வராங்க, அகிலேஷ்ஜிலாம் போகிறாரு, இந்தியா கூட்டணி இப்போ அப்படிங்கும்போது இந்த இந்தியா கூட்டணி நேற்று டெல்லியில் நடந்த அந்த ஒரு விஷயம் இந்திய மக்களில் பெருவாரியான மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்குது. இதுவே பெரிய சாதனை. ஏன்னா இந்தியா கூட்டணி உடஞ்சிரும் கிடிஞ்சிரும்னு சொல்லும் போது மொத்தமாக நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோம், மோடி வர வீட்டுக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறது நேற்று ராகுல் காந்தி சொன்ன விதம். எல்லாத்தையும் பார்க்க மக்கள் யோசிப்பாங்களா யோசிப்பாங்களா, திடீர்னு எல்பிஜி சிலிண்டரை வந்து 30 ரூபா குறைக்கிறீங்க, ஏற்கனவே இது சமையல் எரிவாயு 100 ரூபா குறைச்சாச்சு, இதெல்லாம் தெரியுது, ஒரு பதட்டம் வந்துருச்சுன்னு. இப்போ மோடி என்ன பண்ணுவார்? ஏற்கனவே பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் ஒரு யூஸும் இல்லை நம்ம சொல்ல, உச்சநீதிமன்ற நீதியரசர் நாகரத்னா சொல்லிட்டாங்க. தொடர்ந்து பாருங்கள், உச்சநீதிமன்றம் உங்களை கண்டிக்குது, உயர்நீதிமன்றம் கண்டிக்குது, ஏற்கனவே விவசாயிகள் உங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, ஏற்கனவே உங்கள் கூட்டணி கட்சிகளே தெரிச்சு ஓடுறாங்க, ஹரியானாலேருந்து யூபியிலேருந்து எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து பண்ணி வச்சுருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா கூட்டணிக்கு இப்போ இவர் சொல்கிறாருல ராகுல் காந்தி, அருமையான வார்த்தை, 180 கீழே தான் பிஜேபின்னார். நம்ம தொடர்ந்து சொன்னோம்ல, 200க்கு கீழே தான் பிஜேபி வாங்குன்னு சொன்னோம். இந்த மாதிரி தான் பேசணும். 400 சீட்டு பிஜேபின்னு ஏன் மோடி சொல்கிறாருன்னா எல்லா அமைப்புகளும் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ எலெக்ஷனே வேஸ்ட்டுப்பா, பிஜேபி தான் ஜெயிக்க போகுதுங்கிற இமேஜ் இருந்தது ஒரு 5 நாளைக்கு முன்னாடி. இன்றைக்கி அப்படி இருக்கா? இன்னைக்கு மக்கள் யோசிக்கிறாங்களே, என்னப்பா நேற்று இந்தியாவில் கூட்டணி பயங்கரமான கூட்டமாமே, இப்படி தானே பேசுகிறாங்க, என்ன இப்படி பேசுகிறாங்க, இன்றைக்கி என்ன மேட்ரு? அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எங்கே வச்சிருக்காங்க? திகாரில் வச்சிருக்காங்க. திகாரிலேருந்து அவர் மறுபடியும் முதலமைச்சராக இருப்பாரா இல்லையா? இந்த விஷயம் இன்றைக்கி மக்கள்கிட்ட அது எந்த மாதிரி இம்பேக்டாக வரும்? என்னங்க அவர் மேலே ஒன்றுமே குற்றச்சாட்டு சொன்னீங்க, அதுக்கு ஆதாரம் எதுவுமே சொல்லாமல் தூக்கி உள்ளே வச்சிட்டீங்க, அப்போ அவர் உள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அப்போ இன்னொருத்தர் முதலமைச்சராக்கணும், அப்போ அதிலேயே கவனம் செலுத்தணும்னு பண்ணுறாங்கிறது மக்களுக்கு தெளிவாக தெரியும். தொடர்ந்து செய்கிறோம். இந்திய வரலாறு முழுக்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அனுதாப ஓட்டு பயங்கரமாக எடுபடும். அது இந்திரா காந்தி இறங்கும் போது காங்கிரஸ் அடித்து பிரிச்சுட்டு வந்தாங்க. இங்கே எம்ஜிஆர் இறந்தபோது நடந்தது என்ன? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவம், ஒருத்தரை நீங்கள் தூக்கி உள்ள, ஜெயலலிதாமாவை தூக்கி உள்ளே போட்டிங்க, என்னாச்சு? உள்ளே தூக்கி நீங்கள் போட்டிங்கனாவே நீங்கள் அவங்க 1000 தப்பு பண்ணிட்டுங்க, அதெல்லாம் மக்கள் யோசிக்க மாட்டாங்க. ஹேமந்த் சோரன்ட்டு அங்கே 11 சீட்டு இருக்குது, நீங்கள் எல்லாம் கணக்கு போட்டது என்ன? ஏற்கனவே வாங்க சீட்டை விட 30-40 சீட்டு அதிகமாகணும்னு சொல்கிற மாநிலம் எல்லாத்துலேயும் அவுட் ஆகும்போது எங்கே நீங்கள் வைப்பீங்க? 30-40 சீட்டு எங்கே கிடைக்கும்? இருக்கிற சீட்டே காலியாச்சே. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து தெலுங்கானா கிலுங்கானா நீங்கள் கதை விட்டுட்டு இருந்தாலும் மோடிக்கு கண்டென்ட் இல்லை, அமித்ஷா வெளியில் வர மாட்டுறாரு, என்ன பேசுகிறங்கிறதே தெரியல அவங்களுக்கு. மொத்தமாக இந்தியா முழுக்க சுற்றி சுழண்டுட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணி. இன்னும் வேகமாக சொல்லுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இவ்வளோ நாள் நம்பிக்கை இல்லை, இப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்போ பக்கவாக போயிட்டு இருக்கும் பொழுது பிஜேபி அவுட் ஆகிறதுக்கான எல்லா வேலையும் அவங்களே பார்க்குறாங்க போது 10 ரூபா செலவு பண்ணுற காங்கிரஸ்காரங்க கூட 20 ரூபா செலவு பண்ணுவாங்க எல்லா கட்சியுமே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்ல மாதிரி இல்லை. இன்றைக்கி ஐடி ஒரு பெரிய ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு வச்ச குட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் நல்ல விஷயம். கெஜ்ரிவால் அநேகமாக இந்த விஷயம் நடந்துக்க இன்றைக்கி நான் இன்றைக்கி இரவு இல்லை நாளை காலையில் அநேகமாக புதிய முதலமைச்சர் பதவியேற்பார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. ஒருவேளை அவர் உள்ளே இருக்கிற மாதிரி இருந்தால் இந்தியா கூட்டணியோடைய ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரே விஷயம்தான், கெஜ்ரிவால் சுயநலமாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பெரிய டோனை எழுப்புறதுக்கு இன்றைக்கி வந்து பிஜேபி இருக்குது. அதற்கு இந்தியா கூட்டணியும் தயாராக இருக்காது, கெஜ்ரிவாலும் தயாராக இருக்க மாட்டார். நமக்கு தெரிஞ்ச வரை அவங்க மனைவியை முதலமைச்சராக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. அவர் அமைச்சரவையில் இருக்க யாரோ ஒருத்தர் தான் முதலமைச்சராக்குவார். அதே மாதிரி பஞ்சாப்ல ஆட்சிக்கு அவருன்னு இப்போ ஒரு பெரிய ஆடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து போலீஸ் பாதுகாப்புன்னு ஆம் ஆத்மி சொல்கிறாங்க. என்ன, ஒருத்தர் ஃபோன் பண்ணி இத்தனை கோடி தரோம் நீங்கள் வாங்க, ஏற்கனவே ஜலந்தர் தொகுதி எம்பி வந்துட்டார், உங்ககிட்ட இருந்து ஒரு எம்எல்ஏ வந்துட்டார், ஜலந்தர் தொகுதியில் இருக்க எம்எல்ஏ வந்திருக்காரு. மொத்தமாக பஞ்சாபில் ஒரு சீட்டு தான், அந்த சர்க்கு அவர் தான். அவரும் ஜலந்தர் தொகுதி எம்பி இப்போ பிஜேபிக்கு வந்துட்டார். இப்போ வந்து எல்லா எம்பிகளையும் பிஜேபி விலைக்கு வாங்குதுங்கிற பெரிய கோஷத்தை பஞ்சாபில் இப்போ ஆம் ஆத்மி வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட்டி கழித்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி 180க்கு கீழே தான். நீங்கள் எந்த கணக்கு வேணால் போட்டுக்கோங்க, நீங்கள் யூபிக்கு இப்போ எல்லா கணக்கும் போட்டுக்கோங்க, பழைய சீட்டு உங்களால் போடவே முடியாது. ஏன்னா பழசு உங்கள் கூட இருந்த எல்லாம் நீங்கள் வெளியில் இருக்காங்க. இன்னுடைய உங்களுடைய ஆட்சியுடைய அலங்கோலங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து இன்றைக்கி வந்து எல்லாம் சொன்னதுக்கப்புறம் இந்திய மக்களின் மனநிலை கண்டிப்பாக மாறி இருக்குது. அந்த பயத்தின் காரணமாக தான் எல்லாத்தையும் நீங்கள் உள்ளே போட்டுட்ருக்கீங்க. விரைவில் எல்லாம் மாறும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.